அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராஜ கிரகமாகிய நவ கிரகங்களின் ராஜாவாக விளங்கக்கூடிய சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இவங்களை பார்த்தீங்கன்னா திமிரு பிடித்தவங்க, மற்றவங்க அப்படி நினைப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும், அகம்பாவம் உள்ளவங்க அப்படின்லாம் கூட ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுடைய குணம் பார்த்தீங்கன்னா குழந்தை குணம், அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. இப்படி சொல்கிறதுக்கு ஒரு காரணம் அப்படின்னா தன்னுடைய கருத்தை தன்னுடைய விருப்பத்தில் உறுதியாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க கட்டுறுதி கொண்டவங்க, பிடிவாதம் கொண்டவங்க அப்படின்னு பெயர் சூட்ட இது ஒரு காரணமாக பெரும்பாலும் அமைஞ்சிடும். விட்டு கொடுத்து செல்கிற பழக்கம் இவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதே மாதிரி இவங்க ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, வசதியை எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏழையாக இருக்கிறத கூட அந்த பாயில் படுத்து உறங்க மாட்டாங்க. அந்த பாய் மேலே ரெண்டு பெட்ஷீட்டையோ ரெண்டு துணியையோ போட்டு அது மேலே தான் படுத்து உறங்கக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் செலவாளிகளும் கூட, தாராள மனப்பான்மைக்கு சொந்தக்காரங்க. அதே மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணக்காரராக ஓரளவுக்கு இருக்காங்க அப்படின்னா தன்னுடைய படுக்கை அறையை பல லட்சம் செலவழித்து அறையை வந்து ரொம்ப அழகாக நீட்டாக வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப தூய்மையாக வைத்திருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அறிவு கூர்மை நிறைந்தவங்க, ஆய்வுத்திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். தொண்ணூறு சதவீதம் இவங்க சொல்கிற கருத்துக்கள் கரெக்டாக தான் இருக்கும். இதை கேட்டு மற்றவங்க தாராளமாக நடக்கலாம். அதே மாதிரி ரொம்ப பொறுப்புணர்ச்சி, அவங்க பொறுப்புணர்வோட எல்லா விஷயத்துலையும் செயல்படக்கூடியவங்க. இவங்களோட பொருந்தி வரக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா மேசம் இவங்களோட ரொம்ப பொருந்தி வரக்கூடிய ஒரு ராசி. அதே மாதிரி மிதுனம், துலாம், தனுசு இந்த ராசிங்கெல்லாம் இவங்களுக்கு பெரும்பாலும் நட்பு ராசியாக அமையும். காதலிலும் இணையக்கூடிய ஒரு யோகம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி ச மேசமும் தனுசு நெருப்பு என்பதனால சிம்மத்துக்கு கருத்தில் கொண்டு கருத்தியல் ரீதியாக ரொம்ப பொருந்தி போகக்கூடியது. அதே மாதிரி காற்று ராசியான துலாமும் மிதுனமும் ஓரளவு உங்களோட ஒத்து போகக்கூடிய ஒரு ராசி. உங்களோடு சிறிது பொருந்தாத ராசி என்றால் கன்னியும் மகரமும் தான் இவங்க கூட அதிகம் பொருந்தாது. தண்ணீர் ராசியான விருச்சிகமும் மீனமும் கூட இதில் குறிப்பிடலாம். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில் வியாபாரத்தில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க போகிறாங்க, இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைய போகுது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாங்கள் சொன்ன குணாதிசயங்களாம் நீங்கள் பார்த்த சிம்மராசி அன்பர் கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக ஏதாவது வேண்டுதலாக பிரார்த்தனையாக ஏதாவது வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடைபெறும். சரி, இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு தேவைக்கு மீறி கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தில் செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. ஆடம்பரமாக செலவு செய்யறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இந்த டைமும் விலை உயர்ந்த பொருள்கள் எதையும் வாங்க வேண்டாம். முடிந்த அளவுக்கு கடன் வாங்குறத தவிர்க்கிறது நல்லது. திடீர்னு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரியனும் லாப அதிபதி புதனும் ராசிக்கு ஆறாம் இடத்துல மறைவு பெற்று இருக்காங்க. எந்த ஒரு செயலையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். அதனால் குடும்பத்துலேயும் சரி பொருளாதாரத்துலேயும் சரி கொஞ்சம் ஏற்ற இறக்கமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிதாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி பல பழைய கடனை, அதாவது புதிதாக கடன் வாங்கி பழைய கடனை அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. அவசரம் வேண்டாம். எப்பவுமே அவசரப்பட்டு தான் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த டைமு அவசரம் வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை ரொம்ப எளிமையாக நீங்கள் சரி செய்ய முடியும். பணிபுரியும் இடத்துல கூட உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமையும். அதனால் ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றமோ அல்லது ஊர் மாற்றமோ உங்களுடைய பதவியில் சின்ன சின்ன மாற்றங்களோ இந்த வாரத்தில் கிடைக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. கணவன் மனைவிக்கிடையே கூட எங்கேயாவது எங்கேயாவது வெளியில் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை தேடுறவங்கள இந்த வாரத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கண்டிப்பாக அந்த வேலை இல்லாத இருக்கிற சிம்மராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பொறுமை காட்டுங்க. இந்த டைமு உடனே அதற்கான பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரப்பட வேணாம். அவசரப்பட்டு தடிமனான வார்த்தையை யாருக்கிட்டையும் பயன்படுத்தாதீங்க. பூர்வீக சொத்து தொடர்பான வழக்கு விவகாரங்களில் கூட கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அவசரப்பட வேண்டாம்.
வாழ்க்கை துணை வழியிலையும் அல்லது வாழ்க்கை துணை தாய் வழியிலையும் கூட இந்த டைம் உங்களுக்கு சொத்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். தந்தை மகன் உறவில் கூட கொஞ்சம் அன்பு நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிறு சிறு உடல் உபாதைகள் அப்பப்போ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்திக்கோங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூடான உணவு சாப்பிட்றதா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா வெளி உணவுகளை கொஞ்சம் சாப்பிட்றதுனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு வெளியில் சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் நிலம், தோட்டம், வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக நினைத்த ஒரு விஷயம் இந்த டைமு கைகூடி வரும். வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. அதே மாதிரி பிள்ளைகளுடைய முன்னேற்றத்திற்காக இந்த டைமு கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த சிம்மராசி அன்பர்கள் அமாவாசை அன்று வயதில் முதிர்ந்த வயதானவங்களுக்கு அவங்களுக்கு என்ன உதவி தேவையோ அந்த தேவையை அறிந்து நீங்கள் உதவி செய்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு யாராவது வயதானவர்கள் உங்களுடைய வீட்டு அருகிலேயோ அல்லது உங்களுடைய உறவினர் வகையிலேயோ யாராவது முதியவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய தேவை என்னமோ அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்களாக செய்கிறது நல்லது. அந்த உதவியை நீங்கள் மறுபடியும் எதிர்பார்க்காதீங்க. அதை தேவை அறிந்து நீங்கள் உதவி செய்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வருகின்ற வாரமும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். முடிந்தால் இந்த ஒன்றை மட்டும் செய்து பாருங்கள். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா எப்பவுமே காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய அன்றாட கடமைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி வந்து சூரிய பகவான். அதனால் நீங்கள் தினமுமே எந்திரிச்சு அந்த சூரிய பகவானை கை கால் மூஞ்சி அலம்பிட்டு சூரிய பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய அன்றாட செயல்களை நீங்கள் தொடங்குங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோட முடிஞ்சால் இந்த சிம்மராசி அன்பர்கள் இதை செய்து பாருங்கள். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நினைத்ததை சாதித்து முடிப்பீங்க. உங்களுடைய மனநிலை ரொம்ப தெளிவாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல ராசிநாதன் சஞ்சரிக்கிறதுனால இந்த வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் இடம் மாறுவதனால சின்ன சின்ன நெருக்கடிகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அவங்களுடைய மனதில் இருந்த பயம் குறைய ஆரம்பிக்கும். இது நாள் வரை நீங்கள் அடைய என்னத்தை அடையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசியில் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனும் புதனும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த பிரச்சனையை எப்படி கையில் எடுத்தால் அது சரியாகும் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக செய்து முடிப்பீங்க. அதனால் இந்த வாரம் ரொம்ப வெற்றி நிறைந்த வாரமாக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு வேலையும் ரொம்ப நேர்த்தியாக செய்து முடிப்பீங்க. இதனால் ஓரளவுக்கு பண புழக்கம் இந்த வாரம் சிறப்பாக இருக்குது. அரசு வேலையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.